அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 10ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையாக இருக்கு இல்லையா? இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நமக்கு இந்த வருடத்திற்குண்டான வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவானது இருக்குதுங்க. மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு, அதாவது பெருமாள் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து இருக்குது. இப்போ இந்த நாளில் நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே வந்து சொர்க்கவாசல் வந்து திறப்பாங்க. காலையில் நேரமாகவே வந்துட்டு திறப்பாங்க, 4 மணி அளவுலேயே வந்துட்டு திறப்பாங்க. அதை நீங்கள் போயிட்டு பார்க்கறது அப்படிங்கிறது நமக்கு பிறவியில்லா முக்தி நிலையை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்ருப்போம் இல்லையா? ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பண கஷ்டம் இருக்கும், ஒரு சிலருக்கு தீராத மனவேதனைகள் இருக்கும், ஒரு சிலருக்கு ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி வாழ்க்கையே சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது எனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கையில், ஏதாவது ஒரு சின்ன வெளிச்சம் கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும், நான் வந்து முன்னேறிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கை தூக்கி விட ஆள் இல்லாமல் வந்துட்டு கஷ்டப்படுவாங்க. அதாவது உதவி செய்யறதுக்கே யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையிலலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலையில் போயிட்டு நாம் இந்த சொர்க்கவாசல் திறப்பை பார்க்கறது அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து வாழ்க்கையில் நடத்தி தரும். ஜீபூம்பா மேஜிக் போட்ட மாதிரி வந்து வாழ்க்கையில் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்கு ஏற்ற நாளாக இருக்கு இல்லையா? இது வந்திருக்கக்கூடிய கிழமை அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையாக இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கிழமையாக இருக்குது. தன்னுடைய பதிக்கு உண்டான ஏகாதசி திதியானது தன்னுடைய கிழமையில வந்திருக்கிறத மகாலட்சுமி தாயார் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோடு வந்து ஏற்றுக்குவாங்களாம். இந்த சமயத்தில் நம்ம சாதாரணமாக வழிபாடு செஞ்சாலும் ஒரு சின்ன அளவில் பணம் சேர்வதற்குண்டான பரிகாரம் செஞ்சாலும் நமக்கு உடனே வந்து பலன் தந்துருவாங்களாம். அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வருஷம் வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் ஒரு சில விசேஷமான தேதிகள், கிழமைகள் இந்த மாதிரியெல்லாம் வரும்போது ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம தண்ணீரில் ஒரு முக்கியமான பொருட்களை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் தீரும், கர்ம வினைகள் தீரும், கஷ்டங்கள் தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து நம்ம வீடியோ வந்து போடுவோம். நிறைய வந்து அந்த மாதிரி வந்து போட்டிருக்கோம். ஏன்னா தினந்தோறுமே நம்ம சாதாரணமாக குளிக்கிறது எதுக்கு? நம்ம உடம்புல உள்ள அழுக்கு அப்படிங்கிறத வந்துட்டு நீக்கணும், நல்ல ஒரு புத்துணர்வு அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ இது போல் விசேஷமான நாட்களில் ஒரு சிறப்பான குளியலை நம்ம மேற்கொள்ளும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், கசப்பான அனுபவங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் அந்த குளித்து முடித்த உடனே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் இது போல் புனிதமான நாட்கள் வரும்போது நீங்கள் வந்துட்டு ஆற்றில் குளிக்கணும் அல்லது கடலில் போய் குளிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ எல்லா ஊர்லேயுமே இது போல் கடல், ஆறு இதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து சிரமந்தான். ஒரு சில ஊர்களில் இருக்கும், ஒரு சில இதில் நமக்கு கொஞ்சம் தூரமாக இருக்கும், போக முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அப்போ நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தண்ணீரையே எந்த மாதிரி புனிதமாக மாற்றி குளித்தா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்கள் அவசியமாக வந்துட்டு நீங்கள் இந்த மூன்று பொருட்களை அன்னைக்கு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்து குளித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு நல்ல மாற்றம் நீங்கள் நடந்திருக்கிறத கண் கூட வந்து பார்ப்பீங்க. அதாவது நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க, என் வாழ்க்கை இப்படி மாறிடுச்சா, வாழ்க்கை தலைகீழாக மாறிடுச்சே, ஒரே நாள்லேயே எனக்கு இவ்வளவு மாற்றங்கள் வந்து தெரியுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சுவிட்சு போட்ட மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாறும். அடுத்ததாக ஒரு கேள்வி வரும், இது வந்து பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் குளிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வேற்று மதத்தை சார்ந்தவங்க குளிக்கலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் குளிக்கிறது அப்படிங்கிறத தாராளமாக இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் நான் சொல்கிற முறையில் குளிக்கலாம். பூஜை செய்கிறது இதெல்லாம் தான் கொஞ்சம் தீட்டு சம்மந்தப்பட்டவங்க செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மற்றபடி குளியல் முறை வந்து இப்போ நான் சொல்கிறத நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த குளியலை வந்து செஞ்சுக்கலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சின்ன குழந்தைங்கள்லேருந்து உங்கள் வீட்டில் இருக்கிற வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த குளியல் முறையை சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்குமே வந்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னா அந்த புண்ணிய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால் வந்துட்டு சொல்லுங்கள். சரி, இப்போ நீங்கள் குளிக்கிற தண்ணீர் பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணீராக இருந்தாலும் சரி, அதாவது என்னைக்கு இந்த குளியல் குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் வந்துட்டு நீங்கள் குளிங்க. இப்படி ஒரு சிலர் வந்துட்டு காலையில் மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது இரவுக்குள்ளே எந்த டைம் உங்களுக்கு வந்து செட் ஆகுதோ அந்த டைம்லையாவது நீங்கள் இது போல் வந்துட்டு குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் நான் சொல்கிறேன் இந்த மூன்று பொருட்களை வந்துட்டு நீங்கள் சேருங்க. இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பொருட்களையாவது நீங்கள் சேர்த்து குளிங்க. சரி, முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப ரொம்ப பிரியமான ஏலக்காய். இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி கொண்டது, தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை தரக்கூடிய சக்தி கொண்டது, வாழ்க்கையவே மேஜிக் போட்ட மாதிரி மாற்றக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் ஒரே ஒரு ஏலக்காய், இப்போ நீங்கள் மட்டும் குளிக்கிறீங்கும்போது உங்கள் பக்கெட்டில் ஒரு ஏலக்காய் நீங்கள் போடுங்க. அடுத்ததை நம்ம போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான பொருள் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்புங்கிறது நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது.
அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு குளியல் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். அதுவும் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்மளுடைய கர்ம வினைகள் பாவங்கள் நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கல்லுப்பு குளியலை வந்து மேற்கொள்ளணும். இப்போ கொஞ்சம் வந்து நீங்கள் அதில் போடுங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக நம்ம போட வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலைகள். இப்போ வந்து துளசி இலைகள் வீட்டிலே இருக்கிறவங்க அந்த அன்னைக்கு நீங்கள் பறித்து அதை தண்ணீரில் போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு குளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு சிலர் வந்துட்டு ஏகாதசி அன்னைக்கு துளசி இலைகள் வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க முதல் நாளே கூட நீங்கள் அந்த துளசி இலைகளை பறித்து வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள் குளிக்கும்போது பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பறிக்க தான் கூடாது, கடையில் போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இப்போ வீட்டுக்கு வெளியில் பூக்கடையெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே துளசி மாலைகள் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் நீங்கள் வாங்கிட்டு வந்து அதில் இருக்கக்கூடிய இலைகளை நீங்கள் பயன்படுத்தி இன்னைக்கு குளியல் வந்து ஏற்படுத்திக்கலாம். இப்போ இந்த 3 பொருள் தான், கல்லுப்பு, ஏலக்காய், துளசி இலைகள். இந்த மூணையும் நீங்கள் போட்டு கையெடுத்து அந்த தண்ணீரை பார்த்து கும்பிட்டு ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை வந்துட்டு நீங்கள் சொல்லிவிட்டு இந்த தண்ணீரை வந்து பயன்படுத்தி நீங்கள் உடம்புக்கோ தலைக்கோ வந்துட்டு குளிங்க. தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க 3 சொட்டாவது தலையில் தெளிச்சுட்டு உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய கணவர் குளிக்கும்போது தனியாக ஒரு பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி இதே போல் வேறு ஒரு 3 போல் வேறு ஒரு ஏலக்காய், வேறு ஒரு துளசி, இன்னும் கொஞ்சம் உப்பு அந்த மாதிரி வந்து போடுங்க. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணது இப்போ பாத்ரூமில் அங்கேயும் இங்கேயும் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இப்போ வீட்டில் 4 பேர் இருக்குங்கும்போது 4 பேரும் இதே முறையில் வந்துட்டு நீங்கள் குளிங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி குளிக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் உங்கள் கணவர் மட்டுமாவது வந்து குளிச்சுக்கோங்க. அடுத்ததாக குளிச்சு முடிச்ச உடனே நம்ம பார்த்தோம்னா சாமி கும்பிடணும். இப்போ சாமி கும்பிடும்போது தீபம் ஏற்றணும். இப்படி ஏற்றக்கூடிய இந்த தீபமானது துளசி இலை தீபமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது ஒரு சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டு. அந்த தட்டை சுற்றிலையும் நல்லா மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகள் வந்து எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் அந்த இலையில வந்துட்டு பரப்பி வைங்க. அடுத்ததாக ஒரு மண்ணகல் எடுத்து அதில் நெய் ஊற்றிக்கோங்க. சுற்றிலையும் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. பஞ்சு திரி போடுங்க. அந்த திரியானது மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது சிறப்பு. மஞ்சள் நிறத்தில் பஞ்சு திரி வந்து கிடைக்குது. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலங்கும் போது நீங்கள் மஞ்சளையும் நெய்யவும் பேஸ்ட்டு மாதிரி கலந்துட்டு அதை வந்து நீங்கள் தோய்த்து எடுத்தீங்கன்னா மஞ்சளாக வந்து மாறிடும். இப்போ நீங்கள் அதை வந்துட்டு ஏற்றி வைக்கலாம். இப்படி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்துக்கு பக்கத்தில் 1 ரூபாய் நாணயம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு இந்த 1 ரூபாயும் நீங்கள் இந்த துளசி இலை தீபம் ஏற்றினீங்க இல்லையா, அந்த துளசி இலையும் கொஞ்சம் எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ நகை வைக்கக்கூடிய இடத்துலையோ வந்துட்டு வச்சுக்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து சுத்தமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி தீபம் வந்து ஏற்றுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி தாராளமாக வந்துட்டு செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.